நீங்க போலாம்.
வடார்காடு மாவட்டமாக இருந்தபோது எனக்கு இது சொந்த மாவட்டம். இந்த மாவட்டம் இந்த மாவட்டத்தில் இந்த அரசு பெட்லன் ஹாஸ்பிட்டல்ன்றது ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனை. இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களாக திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம் என்ற நான்கு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துடைய தலைநகராக இருக்கிற வேலூர் தலைநகரில் இந்த பெட்லன் ஹாஸ்பிட்டல் என்பதுதான் ஒரே ஜீவனாடிங்க. இதை விட்டால் சிஎம்சி, சிஎம்சி விட்டாக்கா பெட்லன் ஹாஸ்பிட்டல். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற மருத்துவமனை வேலூரில் வந்து புதிதாக மருத்துவக் கல்லூரி துவக்கப்பட்ட உடனேயே மொத்த மருத்துவமனையும் வந்து அடுக்கும்பாறைக்கு போயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த நகர மக்கள் தொடர்ந்து இந்த பெட்லண்ட் ஹாஸ்பிட்டலு செயல்பட வேண்டும் என்று பல்வேறு நிலையில கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய சகோதரர் கார்த்திகேயன் அவர்களும் நம்முடைய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய நந்தகுமார் அவர்களும் சட்டமன்றத்தில் பல்வேறு மானியங்களில் பேசுகிற பொழுது இந்த பெட்லன் ஹாஸ்பிட்டல் மீண்டும் இயங்க வேண்டும் இயங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதே அவங்கெல்லாம் குரல் கொடுத்தவர்கள். எனவே இந்த மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சரிடத்திலே அந்த கோரிக்கையை நேரடியாக வலியுறுத்தின அந்த அடிப்படையில் நம்முடைய சம்பந்தப்பட்ட இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன், நம்முடைய நந்தகுமார், நம்முடைய கார்த்திகை அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து முதலமைச்சருடைய கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இங்கே இந்த மீண்டும் இந்த மருத்துவமனை இயங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி இந்த மருத்துவமனை புதிதாக கட்ட சொன்னார்கள். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அரசின் சார்பாக ஒரு ஆணை நடைபெற்றது. இதை மூன்று பிளாக்காக நாங்கள் கட்டிருக்கிறோம். அந்த மூன்று பிளாக்லாம் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்ட மதிப்பீடு, நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்ட மதிப்பீடு, ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்ட மதிப்பீடு என்று மூன்று பகுதியாக பிரித்தோம். பொதுவாக உங்களுக்கே தெரியும், இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய மருத்துவமனை கட்டுவதாக இருந்தால் நான் அமைச்சரான உடனேயே முதலமைச்சர் அறி அறிவுரை ஏற்று மூன்று பகுதி நான்கு பகுதின்னு பிரிச்சிடுறேன். ஏன்னா அந்த குறிப்பிட்டதுக்குள்ளே மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரது முதலமைச்சருடைய எண்ணம். ஒட்டுமொத்தமாக போட்டு ஒரே ஒப்பந்ததாரர்கிட்ட கொடுத்து அது காலமாக மூணு வருஷம் நாலு வருஷன்றது கிடப்பில் இல்லாமல் குறிப்பிட்ட காலத்துக்குள் முடிக்கின்றதால அதெல்லாம் நாங்கள் பிரித்து போகிறதால தான் உடனுக்குடனே. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், கிண்டியில் அண்ணன் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை அடையாளப்படுத்துகின்ற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அதே இப்படி தான் மூன்றாக பிரித்து கொடுத்ததால தான் குறிப்பிட்ட காலங்களை கட்டி கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் இதனுடைய காலம் என்பது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துக்குள்ள அதை கட்டி முடிக்கணும். எனவே மூன்று ஒப்பந்ததாரர்களும் குறிப்பிட்ட காலங்களிலே அதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய தலைத்தளம் ப்ளஸ் ஏழு ஆக தளத்தளத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா எட்டு தளம் உள்ள ஒரு மருத்துவமனை. இந்த மருத்துவமனை இந்த மருத்துவமனையில் ஐநூற்றி அறுபத்தெட்டு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை. இதில் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. குறிப்பாக பத்து ஓடி தேட்டர், அதாவது அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் தியேட்டர் மாத்திரம் பத்து இதில் இருக்குது. இதில் பிளாஸ்டிக் சர்ஜரி, அதுமாதிரி குழந்தைகள் பிரிவு, அவசர பிரிவு, அதே போன்று இதயவியல், நரம்பியல், சிறுநீரக கோளாறு, இது போன்ற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்ற சொல்லுகிற அடிப்படையில் இந்த மருத்துவமனை இங்கே வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் இது வந்து அடுத்த இருபத்தி ஐந்து மூன்றாவது மாதத்துக்குள் கட்டி முடித்த உடனேயே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திருக்கரத்தால் மக்களுடைய பயன்பாட்டிற்கு இது கொண்டு வருவோம்.
மழை காலங்களில் நிறைய சாலைகள் சேதம் அடைஞ்சது இல்லையா வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில், அது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? அது வரைக்கும் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு?
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த தென் மாவட்டத்தில் வந்து சாலைகள் வந்து பழுதடைந்தது உண்மைதான். அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து தாமிரபரணி ஆறு உடைப்பெடுத்து பல்வேறு கிராமங்கள்லாம் அடையாளம் தெரியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட காலகட்டங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நான் வந்து ஊட்டியில் என் சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். என்னை எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விரைந்து போக சொன்னார். இரவோடு இரவாக நான் போய் கிட்டத்தட்ட அங்கே நான் பன்னெண்டு நாள் முகாமிட்டிருந்தேன். தற்காலிக பணிகள்லாம் செஞ்சு உடனே மூன்று தினங்களிலேயே மக்களுடைய பயன்பாட்டுக்கு தற்காலிகமாக கொண்டு வந்தோம். அதற்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் இந்த சென்னையை ஒட்டியிருக்கிற நான்கு மாவட்டங்கள், அதே போன்று தூத்துக்குடியை ஒட்டிருக்கிற தூத்துக்குடி, பக்கத்தில் இருக்கிற திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இது போன்ற வெள்ள சேதம் ஏற்பட்டிருந்த அடிப்படையில் இரண்டுத்துக்கு சேர்ந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு பலமுறை கடிதம் எழுதியும் வலியுறுத்தியும், இன்னும் சொல்ல போனால் நான் அங்கே இருந்த பொழுது நிதித்துறை அமைச்சர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவரே வந்தாங்க நேரடியாக. நானும் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் சகோதரர் தங்கம் தென்னரசும் கூட அழைச்சிட்டு கொண்டு எல்லா சேதத்தையும் காட்டணும். குறிப்பாக என்னன்னு சொல்ல போனால் ஏரல்ன்ற ஒரு ஊர், அந்த ஏரல் இருக்கிற ஒரு பாலமே அடிச்சுன்னு போயிடுச்சு. அதுக்கு போய் ரெண்டு நாளில் வந்து நான் உட்காந்து அந்த காசு எல்லாம் போட்டு உடனே அந்த போக்குவரத்தை நான் ஏற்பாடு பண்ணேன். அந்த இடத்துக்கு அழைச்சின்னு போனேன். ஆனால் ஒரு பைசா கூட அவங்க கொடுக்கல. அதனால் மாநில அரசாங்க நிதியிலிருந்து ஏறத்தாழ எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி கொடுத்து அந்த பணிகள்லாம் எண்பது சதவீத பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் அந்த ரெண்டு மாதத்தில் இருபது சதவீத பணிகளும் நடந்து முடிஞ்சிடும். அந்த பாலங்கள் ஏற ஏரல் பாலமும் இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம்.
இந்த ரெக்னாமலைக்கு இப்போ சாலை அமைக்கிறதுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்துருக்காங்க, அந்த பணிகளை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அது வந்து நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்டதல்ல, அது முழுக்க முழுக்க வந்து ஆர்டிஎல் டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கு வேண்டிய முயற்சிகள் அந்த துறையை சார்ந்தாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நானும் கூட பத்திரிகையில் இதெல்லாம் செய்தி செய்திகள்லாம் பார்த்தேன். அது முழுமையாக அந்த அரசாங்கத்தில் பாதை போடப்படும். மாவட்ட நிர்வாகம் அதை வந்து இப்போ கண்காணிச்சிருக்கிறாங்க.
இந்த காலாவதியான toolgate ல மூடணும்னு சொல்லி நீங்கள் ஒரு கடிதம் எழுதுனீங்க, இது வரைக்கும் அந்த எந்த நடவடிக்கை
ஒரு கடிதம் அல்ல, பல கடிதம் எழுதியிருக்கிறேன். பொதுவாக வந்து ஒன்றிய அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும் என்பது மாநில அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்க முடியாது.
இதெல்லாம் சில நேரம் இன்னும் ஒன்றிய அரசாங்கத்தை நாங்கள் குறை சொல்லலாம், அப்படிலாம் இல்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாநில அரசாங்கம் ரெண்டும் ஒத்து போனால்தான் மக்களுடைய பயன்பாட்டிற்கு பல பணிகள் நாம் செய்து கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் வலியுறுத்துகிறோம், ஒன்றிய அரசாங்கத்துக்கு பல முறை வலியுறுத்துகிறோம். இப்போ பல டோல்கேட்டுகள் எல்லாம் அந்த க அந்த குறிப்பிட்ட ஒப்பந்த காலங்கள்லாம் முடிந்து விடுகிறது. முடிந்த உடனே அது எடுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு முறைக்கு பல முறை கடிதம் நேரடியாக அழுத மாத்திரம் இல்லை, நான் நேரடியாக கொண்டு கொடுத்துருக்கிறேன். ஆனால் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேற்கொண்டு அந்த ஒப்பந்த காலம் முடிந்தாலும் கூட பராமரிப்பு பணின்னு இருக்குது. அந்த பராமரிப்பு பணிக்காக நாங்கள் டோல் வசூல் பண்ணி தான் பராமரிச்சுருக்க முடியும். இது ஒன்ஸு வந்து ஒரு கட்டடத்தை கட்டிட்டு இது ஐம்பது வருஷத்துக்கு இந்த கட்டடன்ற மாதிரிலாம் இல்லை. நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தளவுக்கு சாலைகள் என்பது அப்போ பழுதடை தான் செய்யும். நாங்களே ஒப்பந்த அடிப்படையில் மாநில அரசாங்கம் கூட என்ன பண்ணுறோம், அஞ்சு வருஷத்துக்கு தான் நாங்கள் ஒரு சாலை அமைக்கிறதுக்கு பராமரிப்புக்கு போடுறோம். அஞ்சாவது வருஷம் ஆனால் அப்புறம் புதுசாக அது போட வேண்டியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து வந்து ஒப்பந்த காலம் முடிந்தாலும் பராமரிப்புக்காக நாங்கள் டோல் வசூல் பண்ண வேண்டிய நிலை தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம். அப்படின்னா ஒப்பந்த காலம் முடிந்த பின்பு பராமரிப்புக்கு என்ன செலவு, அந்த செலவு தான் நம்ம டோல்கேட்டில் வசூல் செய்யணும் ஒழிய அதை தவிர்த்து ஏற்கனவே தொடர்ந்து வசூல் செய்வதே தவறு என்ற அடிப்படையில் பல முறை நான் வலியுறுத்தி வலியுறுத்திருக்கிறேன். இப்போ கூட நம்முடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்கள் கூட சமீபத்தில் போன வாரம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு விஜயம் பண்ணார். அப்பொழுது கும்பகோணம் பகுதியில் வந்து சாலைகள்லாம் பார்த்துட்டு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை நம்பர் ஒன் சிறப்பாக இருக்குதுன்னு அவரே பேட்டி கொடுத்துட்டு போனார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு தரமான சாலை போடுறோம், எல்லாம் செய்கிறோம். இப்போ முப்பதாம் தேதி வந்து ஒரு ஆய்வுக் கூட்டத்துக்கு எல்லா மாநிலத்தையும் அழைச்சிருக்கிறாங்க. அந்த மாநில சார்பாக நான் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முதலமைச்சருடைய அனுமதியோடு அந்த ஆய்வுக் கூட்டத்தை கலந்து கொள்ள இருக்கிறேன். அப்பயும் தமிழ்நாட்டில் இருக்கிற இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கடிதம் மூலமாக நேரடியாக மாண்புமிகு அமைச்சரிடத்தில் நான் வலியுறுத்துவேன்.
நிறைய இடங்கள்ல
எத்தனை புதிய ரயில்வே மேம்பாலங்கள் சார் போனோம் இந்த ஆண்டு? எத்தனை புதிய ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்க?
அதாவது எழுபது ரயில்வே மேம்பாலங்கள் ஏற்கனவே சென்ற ஆட்சியில் பல்வேறு நிலையில், அதாவது டெண்டர் என்கிற முறையிலையும் சரி, டெண்டர் விட்டுட்டு பாதியில் இருபத்தஞ்சி சதவீதம் முப்பது சதவீதம் இப்படி தான் இருந்தது. நான் வந்த உடனேயே முதலமைச்சர்கிட்ட நான் கேட்டேன், இதை போன்று பல ரயில்வே பாலங்கள் எல்லாம் நிலை எடுப்பு எடுக்காமலே டெண்டர்லாம் விடப்பட்டிருக்கிறது. ஆனால் நிலை எடுத்து எடுத்தால்தான் முழுமையாக அந்த வந்து பாலங்கள்லாம் கட்ட முடியும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேங்க. ரெகுலர் டிஆர்ஓ வச்சு அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நிலையெடுப்புக்காக தனியாக ஐந்து டிஆர்ஓக்களை தமிழ்நாடு முழுவதும் எனக்கு கொடுத்தாங்க எங்கள் துறைக்கு. அவங்கள வைத்து கொண்டு நிலையெடுப்பு பணிகள்லாம் விரைந்து முடித்து எழுபது பாலங்களில் வந்து முப்பது பாலங்களில் கட்டி முடிச்சுட்டோம், முழுமையாக முடிச்சுட்டோம். மீதி இருக்கிற பாலங்கள் இப்போ வந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள்ளே அதை முழுமைகளாக வந்து நான் அதை முடிச்சுன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் வேகமாக செயல்பட்டு கொண்டோம்.
சார் நிறைய இடங்கள்ல வந்து பணிகள் நிறைவு பெறாம திறப்பு விழா காணப்படுது என்று ADMK எக்ஸ்பிரஸ் ஜெயக்குமார்
அதனுடைய கற்பனை அது. பொதுவாக பொதுவாக நான் சொல்கிறேன், இப்போ ஒரு பாலம் இருக்குது.
சார், ஆம்பூர் பக்கத்துல மின்னூர்ல வந்து நீங்க எட்டு பத்து நாளுக்கு முன்னாடி திறந்து வச்ச இலங்கை குடியிருப்பு பழுதானதா கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமாம், அது பழுது படலை. நான் உடனே அந்த செய்தியை நான் வந்து ஒரு சமூக வலைத்தளத்தில் பார்த்துட்டு உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடர்பு கொண்டேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக அந்த இடத்துக்கு போனார். நேரடியாக அனுப்பிட்டு எனக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறாரு. அதாவது என்னன்னா, கட்டிலாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், திறந்தாச்சு. அவர் அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர் மஸ்தான் அவரை வச்சு நாங்கள் திறந்து முடிச்சிட்ட உடனே அந்த வீட்டில் இருக்கிறவங்க அதை அழகுபடுத்திக்கணும், மேலே வந்து சில பூ வேலைகள்லாம் செய்யணும். அவங்க வந்து அவங்க இண்டிவிஜுவலாக எடுத்து அவங்க அதை உடைச்சி அவங்க அந்த பணிகளை செஞ்சுருக்கிறாங்க. உறுதித்தன்மையெல்லாம் அவங்க கரெக்டாக தான் இருக்குது. அப்போ அந்த உடைச்சிட்டு அவங்க வந்து அதை அழகுபடுத்துறதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அது செய்கிற பொழுது அதை ஒரு படத்தை எடுத்து போட்டு இது பாரு, இதுக்கு வீரலாக இருக்குது அப்படி போட்டாங்களே ஒழிய சோசியல் மீடியாவில் ஒழிய அது அல்ல, உண்மையாக அல்ல. நேற்று கலெக்டர் அவர்களும் பார்த்துட்டாங்க. என்கிட்ட இன்னும் சொன்னாக்கா மீதி வீடையும் செக் பண்ணுங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டார். எல்லாம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்கிறார். முடிஞ்சால் என்னோட வந்து அதையும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ரைட், நன்றி.